அல்லாஹ் மாலிக், என் அன்பு பிள்ளையே, உன் வழித்துணை சாயப்பா உனக்காக பேசுகிறேன். உன் மீது அன்பு கொண்டு பேசுகிறேன். உன் மீது எனக்கு அளவு கடந்த அன்பு. ஆகையினால்தான் அடிக்கடி உன்னிடத்திலே வந்து பேசிக்கொண்டிருக்கிறேன். நீயோ என்னை உதாசீனப்படுத்துகிறாய். என் பேச்சை சில நேரங்களிலே கேட்க மறுக்கிறாய். இன்னும் உனக்கு உறக்கம் வரவில்லை. ஏன் வரவில்லை? சிந்தித்து பார்த்தாயா? புரண்டு புரண்டு படுக்கிறாய், எழுந்து அமர்ந்து கொண்டிருக்கிறாய், நீரை பருகுகிறாய், மீண்டும் மீண்டும் படுத்து பார்க்கிறாய், உறக்கம் வரவில்லை. ஒரு இரவிலே பல முறை நீ சிறுநீர் கழிக்கிறாய். இருந்தாலும் உறக்கம், நிம்மதியான ஒரு உறக்கம், நல்ல உறக்கம், ஆழ்ந்த உறக்கம், அமைதியான உறக்கம், ஒரு நல்ல ஓய்வு உனக்கு கிடைக்கவில்லை. அதற்காகவும் வருந்தி கொண்டிருக்கிறாய். என் அன்பு பிள்ளையே, நீ கடந்த பல நாட்களை, பல தோல்விகளை, சிரமமான நேரங்களை, அவமானப்பட்ட அந்த நேரங்களை அசை போட்டுக் கொண்டிருக்கிறாய், அசை போட்டுக் கொண்டிருக்கிறாய். அதுதான் இதற்கான காரணம். எது வந்தால் என்ன, எது போனால் என்ன, நீ என்னுடைய பிள்ளை, என்னுடைய அன்புக்கு உகந்த பிள்ளை, நியாயமாக நேர்மையாக நடந்து கொள்ளக்கூடிய ஒரு நல்ல பிள்ளை. உன்னை எப்பொழுதும் நான் கைவிட மாட்டேன். உனக்கு எப்பொழுதும் வெற்றி தான். உனக்கு தெரியுமா, ஒரு கதையில், ஒரு படத்தில், எப்பொழுதுமே ஒரு புதினத்தில் எப்பொழுதுமே அந்த கதாநாயகன் கதாநாயகி தோற்றுக்கொண்டே வருவார். அநேக இடைஞ்சல்களை அவருக்கு அந்த எதிரி தந்து கொண்டே இருப்பான். அந்த எதிரியினுடைய அந்த சிரமங்களை, எதிரி கொடுக்கின்ற சிரமங்களை தடுத்து வருவார், பொறுத்து கொள்வார். சில நேரங்களே வெற்றியும் பெறுவார். ஆனால் இறுதியிலே அந்த கதாநாயகனும் அந்த கதாநாயகியும் வெற்றி பெறுவார்கள் என்பது நாம் படத்திலே பார்க்கிறோம். அவர்கள் வெற்றி பெற்றால்தான் நீதி வெல்லும் என்பது அந்த கதையை தயாரித்தவருக்கே தெரியும். அந்த கதையை எழுதியவருக்கு தெரிகின்ற பொழுது இந்த உலகத்தை நிஜமாக நடத்தி கொண்டிருக்கிற எனக்கு தெரியாதா? நீ வெற்றி பெற வேண்டும், உன்னை வெற்றி பெற வைக்க வேண்டும் என்பது எனக்கு தெரியாதா? எல்லாவற்றையும் நினைத்து நினைத்து குழம்பிக் கொள்ளாதே, குழம்பிக் கொள்ளாதே. நான் இருக்கிறேன், அப்பா இருக்கிறேன். அதை மட்டும் நீ நினைவில் கொள். நீ நம்பு, என்னை நம்பு, என்னை விட உன்னை நம்பு. இந்த உலகம் உன்னை நம்பும். அதனால் தான் சொல்லுகிறேன், நீ எத்தனை நோய்வாய்ப்பட்டிருந்தாலும், எத்தனை வலிகள் இருந்தாலும், வேதனைகள் இருந்தாலும், அவமானப்பட்டிருந்தாலும், சொந்தக்காரர்கள் நண்பர்கள் உன்னை மதிக்காமல் போனாலும் நான் உன்னை மதிக்கிறேன். எந்த நிலையிலே நீ இருக்கிறாய் என்பது எனக்கு நன்றாக தெரியும். இந்த நிலை கண்டிப்பாக மாறும், மாறும், மாறும். மாற்றம் ஒன்றே நிலையானது. மாறாதது இந்த உலகத்திலே எதுவும் இல்லை. மாறிக்கொண்டே இருப்பதுதான் இயல்பு. இந்த நிலையும் உனக்கு மாறும். இந்த பிரச்சனை உனக்கு தீரும். நிம்மதியாக தூங்கு, நிம்மதியாக தூங்கு. உறக்கம் உனக்கு கெட்டால் உடல் கெட்டுவிடும். உடலும் உன்னுடைய மனமும் இரண்டு தண்டவாளங்களை போன்றது. அது இரண்டும் சரியாக இருந்தால்தான் அதன் மீது பயணிக்கின்ற அந்த வண்டி, அந்த தொடர் வண்டி தொடர்ந்து பயணிக்கும். உன்னுடைய வாழ்க்கையும் அப்படித்தான். மனமும் உடலும் நல்ல விதமாக இருக்க வேண்டும், நல்ல விதமாக இருக்க வேண்டும். நல்லபடியாக உறங்கு. ஒருவேளை உறக்கம் வரவில்லை என்று சொன்னால் உன்னுடைய நடுவிரலை எடுத்து நடுவிலே வைத்து கொஞ்சம் அழுத்து, இரண்டு புருவங்களுக்கு நடுவிலே நெற்றியிலே பொட்டு வைக்கின்ற அந்த இடத்திலே லேசாக அழுத்தி கொஞ்சம் தேய். என்னை நினைத்து கொண்டே அதை செய், என்னை நினைத்து கொண்டே அதை செய். நான் வருவேன், நான் வருவேன்.
என் பெயரை சொல்லிக்கொண்டே இரு. அந்த நேரத்திலே உன்னை படுத்து கொண்டிருக்கின்ற பொழுது லேசாக உன் முதுகை தட்டி வருடி விடுவேன். எல்லா கவலைகளும் மறந்து போகும் என் பிள்ளையே. எல்லா பிரச்சனைகளும் கடந்து போகும் என் பிள்ளையே. உன்னை நான் வருடி தட்டிவிட்டு உன்னை உறங்கச் செய்கிறேன், உறங்கச் செய்கிறேன். எல்லாம் நல்லபடியாக நடக்கும். நான் இருக்கிறேன். உறங்கு, இன்று உறங்கு. நாளை நல்ல விடியலாக உனக்கு அமையும். வெற்றி கிடைக்கும். நான் இருக்கிறேன். இல்லாத உறவாக இருக்கிறேன். உனக்கு இருக்கின்ற உறவாக நான் இருக்கிறேன். உன்னோடு நான், உன்னோடு நான் வந்து கொண்டே இருப்பேன், வந்து கொண்டே இருப்பேன். நீ வென்று கொண்டே இருப்பாய், வென்று கொண்டே இருப்பாய். அல்லாஹ் மாலிக்.